தமிழகத்தில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதை முன்னிட்டு வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்காக நவம்பர் மாத தொடக்கத்தில் இருந்து வாக்கு மைய நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று விண்ணப்ப படிவங்களை விநியோகித்தனர். இந்த படிவங்களை நிரப்பி திரும்ப ஒப்படைப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் நான்காம் தேதியுடன் முடிவடையும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறுகிய கால அவகாசத்திற்குள் பணியை முடிப்பது சாத்தியமில்லை என தமிழக அரசு தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த பணிகளுக்காக நியமிக்கப்பட்ட ஊழியர்களில் சிலர் மன அழுத்தம் மற்றும் நெருக்கடி காரணமாக தற்கொலை செய்து கொண்ட சம்பவங்களும் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. இந்த சூழலில் எஸ் ஐ ஆர் நடைமுறைகள் டிசம்பர் நான்காம் தேதியுடன் முடிவடைய இருந்த நிலையில் தற்போது இந்த கால அவகாசம் ஒரு வாரம் நீட்டிக்கப்பட்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களை வாக்காளர்கள் டிசம்பர் பதினொன்று வரை திருப்பி ஒப்படைக்கலாம். எஸ் ஐ ஆர் பணிகளுக்கு தமிழகம் மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நீட்டிக்கப்பட்ட கால அவகாசத்திற்கு பிறகு டிசம்பர் பதினாறாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இதையடுத்து வாக்காளர் இறுதி பட்டியல் பிப்ரவரி பதினான்காம் தேதி வெளியிடப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில்தான் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் இதுவரை நடைபெற்றுள்ள எஸ் ஐ ஆர் பணிகள் குறித்த விவரங்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழக வாக்காளர் பட்டியலில் இருந்து எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் இறந்தவர்கள், வேறு இடத்திற்கு மாறிச் சென்றவர்கள், இரட்டை பதிவு கொண்டவர்கள் அடங்குவர். சென்னையில் மட்டும் பத்து புள்ளி நாற்பது லட்சம் பேர் நீக்கப்பட வாய்ப்புள்ளது. இங்கு அதிகபட்சமாக ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியில் உள்ள வாக்காளர்களில் முப்பத்தி நான்கு புள்ளி எழுபத்தைந்து சதவீதம் பேர் நீக்கப்பட வாய்ப்பிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. சென்னையில் குறைந்தபட்சமாக சைதாப்பேட்டை தொகுதியில் பனிரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் நீக்கப்படக்கூடும். செங்கல்பட்டில் ஐந்து புள்ளி முப்பத்தி ஒன்று லட்சம் பேரும், மதுரையில் மூன்று புள்ளி எண்பத்தி ஒன்று லட்சம் பேரும் நீக்கப்பட வாய்ப்புள்ளது. சேலத்தில் இரண்டு புள்ளி ஒன்பது லட்சம் பேரும், திருவண்ணாமலையில் இரண்டு புள்ளி எட்டு லட்சம் பேரும் நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. தமிழகத்தில் மொத்தம் ஆறு புள்ளி நாற்பத்தி ஒன்று கோடி வாக்காளர்கள் உள்ளனர். வீடு வீடாக சென்று ஆறு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி கணக்கீட்டு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. டிசம்பர் ஒன்றாம் தேதி நிலவரப்படி ஐந்து புள்ளி பதினெட்டு கோடி கணக்கீட்டு படிவங்கள் மட்டுமே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட வாய்ப்புள்ளவர்கள், குறிப்பாக நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள் மற்றும் நீக்கப்பட்டவர்கள் பனிரெண்டு ஆவணங்கள் கொடுத்து மீண்டும் புது வாக்காளர்களாக இணைந்து கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.